Praise the Lord. Hallelujah. இன்றைய நாளில் கூட ஸ்தேவானை பற்றி மீண்டுமா உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு ஆகிய வசனங்களை நான் பார்க்கிற பொழுது, இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். பாருங்க, ஒரு எதிர்ப்பின் மத்தியில், ஒரு போராட்டமான சூழ்நிலையின் மத்தியில் ஸ்தேவான் பண்ணுற காரியத்தை பாருங்க. அங்கே எல்லாரும் பல்ல கடிச்சுக்கிட்டு கல்லை எடுத்துட்டு நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கூட தேவனைத்தான் அவன் நோக்கி பார்த்தான். நமக்கும் சில எதிர்ப்புகள் போராட்டங்கள் மத்தியில் நம்ம சோர்ந்து போகிறதான சூழ்நிலை கூட இந்த ஸ்தேவானை போல நாம் பரிசுத்தாவில நிறைந்து ஜெபிக்கிறவர்களாக மாறணுமே. ஆனால் வானங்கள் திறந்திருக்கிறத நாமளும் பார்ப்போம். ஹல்லேலூயா. வானங்கள் திறக்கிறது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்கு மாத்திரமல்ல, இந்த எதிர்ப்புகள் போராட்டங்கள் மத்தியில் பிரச்சனைகள் மத்தியில் நம்மளை தைரியப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் வானங்கள் திறக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, ஸ்தேவான் அவ்வாறாக அந்த வானங்கள் திறந்திருக்கிறதா பார்த்தான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இப்படி நம்ம ஜெபிக்கிறோமோ, தேவன் நமக்கு போராட்டத்து மத்தியில், சோர்வின் மத்தியில், எதிர்ப்புகள் மத்தியில் நம்மளை தைரியப்படுத்துகிறார். இதைத்தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டில் மூன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஹல்லேலூயா. நீதிமான்கள் ஜெபிக்கிற பொழுது தைரியம் கிடைக்கும். பாருங்க, துன்மார்க்கன் தன்னை தங்களை தொடராதிருந்து ஓடி போவார்கள் வசனம் இருக்கு. ஆனால் நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள் வசனம் இருக்குது. ஹல்லேலூயா. நாம் சிங்கத்தை போல, இந்த நீதிமானை போல, இந்த ஸ்தேவானை போல ஒரு போராட்டங்கள் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில் நம்ம கல்லை பார்க்கக்கூடாது, பல்ல கடிக்கிறாங்கன்னு அதை பார்க்கக்கூடாது, எதிர்ப்புகளை பார்க்கக்கூடாது. நேர வானம் திறக்கிற அந்த தேவனை நோக்கி பார்க்கணும். நம்மை தைரியப்படுத்துகிற, ஆத்துமாவிலே பலப்படுத்துகிற அந்த தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது எப்பேற்பட்ட கல்லோ பல்லோ எதிர்ப்புகளோ எல்லாவற்றையும் ஜெயிக்க தைரியம் உள்ளவர்களா தேவன் நம்மை மாற்றுகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஸ்தேவானை போல தைரியமாக இருக்க ஆசைப்படுறீங்க? ஆமென்.